Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இனிப்பு kuzhipaniyaram எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் பாரம்பரிய முறையில் அரிசி ஊற வச்சு சரியான அளவுகளில் அரைச்சி புளிக்க வச்சு இன்றைக்கி இனிப்பு kuzhipaniyaram ரொம்ப ரொம்ப மிருதுவாகவும் சுவையான முறையில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த இனிப்பு kuzhipaniyaram ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் பொன்னி பச்சரிசி அளந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் முழு உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கால் டம்ளர் மட்டும் போதும். அடுத்து ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா சுத்தம் பண்ண பிறகு அரிசி ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி விட்டு 4 மணி நேரம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்தயம்லாம் நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நான் இதை கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்கணும். ஒரே டைமில் நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்ச அரிசியை ஒரே டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இடையில கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மட்டும் இதை நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது சரியாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் ஒரு 10 நிமிஷம் போல் கிரைண்டரை ஓட விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா சரியாக 1.25 கப் அளவுக்கு எனக்கு செலவாயிருக்கு. ஒரு 10 நிமிஷம் போல் அரைப்பட்ட பிறகு கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கணும். கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி பார்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 2-3 கல்லுப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கல்லுப்பு சேர்க்கும்போது சட்டுன்னு புளிச்சு வரும். அதே நேரத்தில் இனிப்பு செய்யும்போது நல்லாவே இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதனால் 2-3 கல்லுப்பு மட்டும் சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மாவோட பதம் கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இது நல்லா புளிச்சு வந்த பிறகு நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இது ஒரு 6 மணி நேரம் போல் அப்படியே புளிக்க வச்சுடுங்க. இப்போ 6 மணி நேரம் ஆயிருக்கு. இனிப்புக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 2 டம்ளர் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் நார்மலாக இனிப்பு சேர்த்துருக்கேன். நான் ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வெல்லம் முழுமையாக கரைஞ்ச பிறகு நம்ம புளிக்க வச்சுருக்க மாவோட இதை சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா மாவோட பதம் இப்போ 6 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட நல்லா கெட்டியாக வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்த பிறகு நல்லா தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாக மாறிடும்.
இப்போ கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் கரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுத்த பிறகு இப்போ பணியாரக்கல்லில் பணியாரம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். பணியாரக்கல் சூடானதும் எல்லா குழிலையும் நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெயில் கூட பணியாரம் செய்யலாம். ஆனால் எண்ணெயை விட நெய்யில் பணியாரம் செய்யும்போது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லா குழியிலையும் ஒரு 3/4 பங்கு அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப முழுகிற அளவுக்கு மாவு சேர்க்காதீங்க. ஏன்னா அது உப்பி வரும்போது அது நிரம்பி வழிகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், எல்லா குழிலையும் 3/4 பங்கு அளவுக்கு நான் மாவு சேர்த்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் போல் கொஞ்சம் மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்த பிறகு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவில் பார்த்திங்கன்னா ஒரு 30 kuzhipaniyaram கூட நம்ம ஊற்றி எடுக்கலாம். ரொம்பவே மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி இட்லி மாவு kuzhipaniyaram எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.